அரசி திடீர்னு வந்து இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கலாங்கிறது ஒரு பெரிய உண்மை. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கதையில் ரொம்ப நாள் ஆகுமோ அரசியும் குமரவேலும் யூஸ்வலாகவே இந்த மோதல் டு காதல்னு ஒரு ட்ரோப் ஒன்று வச்சுருப்பாங்கல்ல எல்லா சீரியல்லையுமே. விருப்பம் இல்லாத ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுருவாங்க, ஏதாச்சும் ஒரு வடிவத்தில் சேர்த்து வச்சுருவாங்க. அவங்களுக்குள்ள காதல் வருதா இல்லையா அப்படிங்கிறத கொண்டு போயிட்டே வருவாங்க. அந்த மாதிரி தான் இது போகுமா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அரசி எப்படியோ தைரியமாக இவனுக்காக நீ வந்து ஜெயிலுக்கெல்லாம் போவானான, இவன் வந்து அதுக்கு வர்த்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கதிரை காப்பாற்றும் பொழுது உண்மையவும் சொல்லிடுறாங்க. எனக்கும் இவனுக்கும் கல்யாணம்லாம் ஆகலை, குமரவேல் என்னை கடத்தி கொண்டு போய் வந்து நம்ம வீட்டை பழிவாங்க நினச்சான், அதுக்காக மட்டும்தான் கல்யாணமே பண்ணான். ஆனால் வந்து இப்போ வந்து இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது, அதான் உண்மையை சொல்லிடுறேன், இந்த தாலி எனக்கு நானே கட்டிக்கிட்டது அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த அம்மாச்சி என்ன முடிவெடுக்க போகிறாங்க, பரவாயில்ல ஏற்கனவே நடந்த தப்பான கல்யாணம், இப்போ அந்த பொண்ணை யார் கல்யாணம் பண்ணிப்பா, அதனால நீ தாலியை கட்டுறான்னு குமரவேலை தாலி கட்ட வைக்க போகிறாங்களா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, ஒரு ஆணியும் இது பண்ண வேணாம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட போகிறாங்களா அரசி அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை அரசியை வந்து ஒழுங்காக வந்து இந்த பாண்டியனும் இந்த கோமதியும் போயிட்டு எங்கள் பிள்ளை எங்களோட இருந்தால் போதும்னு கூட்டு வந்துட்டா பெஸ்ட்டாக இருக்கும். திருப்பி குமரவேல் அரசியை வந்து இப்போ உடனடியாலாம் சேர்த்து வச்சாங்கன்னா அது நமக்கு ஒட்டுற மாதிரி இல்லைன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த கல்யாணத்துக்கு முழு முக்கியமான காரணமாக இருந்தது யார் அப்படின்னு வந்து பார்த்தா சுகன்யா தான். அரசி அங்கே போவே வேணாம், நம்ம வீட்டில் சொல்லிடலாங்கும் போது பாண்டியன் உங்கள் அப்பா நெஞ்சை பிடிச்சி விழுந்துட்டாருன்னா என்ன செய்வ யோசிச்சு பாருமா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. பேசி ஏற்றி விட்டு நல்லா போய் பார்த்துட்டு மட்டும் வா, பார்த்துட்டு மட்டும் வான்னு இவங்க ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணால் கூட அவங்க ஃபோனை கொண்டு வந்து நீட்டி அரசியை வெளில அனுப்புனது அவங்க தான். இதுக்கு முன்னாடி லவ் பண்ண வேணான்னும் போது லவ் பண்ணுன்னு சொன்னது, தேட்டருக்கு போகணும்னு சொன்னது, அதே மாதிரி வந்து காலேஜுக்கு வந்து அவர் வராருன்னு சொல்லி சொன்னது, இவங்க போயிருக்காங்கன்னு சொல்றது அப்படின்னு பல வேலைகளை சுகன்யா செஞ்சாங்க. இதில் அங்கங்கங்க வந்து சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த சுகன்யா தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற விஷயத்த ஏற்கனவே மீனாவுக்கு தெரியும். மீனா வந்து அங்கேயே வந்து கேட்டாங்க, கோயிலே வச்சு கோவப்பட்டாங்க, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கோவப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மீனா கரெக்டாக அந்த விஷயத்த சொல்லி சுகன்யாவை வந்து இப்போ சிக்க வச்சு, இல்லை அரசியும் சொல்லி சுகன்யாவை பலாப்பலான்னு ரெண்டு விட்டு இந்த வீட்டை விட்டு துரத்துனாலும் நல்லா தான் இருக்கும். அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பான விஷயமா யாராவது திட்டவா செஞ்சால் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு ராஜிக்கும் மீனாவுக்கும் இது தெரியும், ஆனால் அதை சொல்லாமல் விட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்த செந்தில் விவகாரத்தில் பிரச்சனையாகி இப்போ அரசி விவகாரத்தையும் வந்து மீனா மேலே பழி விழுந்து மீனாவை திட்டுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். யூஸ்வலாக நல்லவங்கள தான் திட்டுவாங்க சீரியலில், நம்மளும் பாவப்பட்டு பரிதாபப்பட்டு உச்சி கொட்டியே பார்க்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய நோக்கமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.